ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு மேரேஜ் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. நாங்கள் எங்கே இருக்கோன்னா, பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து அங்கே கிளம்பிட்டோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணும்போது அந்த ஊரில் கோவிலில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வெயிட் பண்ணும்போது ஊர்வலம் போயிட்டுருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சு. எங்களுக்கு இவங்க க்ளோஸ் ரிலேஷனு. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டோங்க. இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கு தான் எல்லோரும் ரெடி ஆகிட்ருக்காங்க. நான் இங்கே வந்து தான் ரெடியானேன். என்னால் ஒரு சில வீடியோ தாங்க கவர் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா என் கூட வரல, அவர் மார்னிங் வரேன்னு சொல்லிட்டாரு. நான் பசங்களையும் பேக்கையும் எடுத்துக்கிட்டு என்னால் ஒரு சில வீடியோ தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் மாப்பிள்ளை வீடு. ஸோ இங்கே வந்துட்டு பின்னாடி சாமி கும்பிட்டுட்டு தான் மண்டபத்துக்கு போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் ஒரு மரம் இருந்தது. இந்த மரம் என்ன மரம்னு எனக்கு தெரியல. யாருன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மரம்னு சொல்லிட்டு. இது பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு சில பேர் சொன்னாங்க இது க்ரீன் ஆப்பிள் மரம்னு சொன்னாங்க. ஸோ என்ன ஒரு பிரச்சனைனா பசங்க வந்து ரொம்ப லேட்டானதால் ரித்திக்கு தூங்கிட்டான். ஸோ அவனை பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் தான் வந்து அவங்க மடியில் வச்சு தூங்க வச்சிட்ருக்காங்க. ஸோ அவன் ரொம்ப தூக்கத்துலேயே இருந்தான். என்னென்னா டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. நாங்கள் இப்போ அங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக்கு. ஸோ நைட்டு பார்த்திங்கன்னா இந்த கலர் சாரீ தான் நான் கட்டியிருந்தேன். நெக்ஸ்ட்டு நாங்கள் மண்டபத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா டைமு டுவெல் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், ரித்திகை போயிட்டு ரூமில் படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் இந்த வீடியோ என்னால் எடுக்கவே முடிஞ்சுது. அதனால தான் எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுத்தேன் இந்த வீடியோவை. பசங்க இருந்ததால் அவங்களையும் பார்த்துக்கிட்டு என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியலங்க. நெக்ஸ்ட்டு நைட்டு ரொம்ப லேட்டானதால் நான் லைட்டாக தான் சாப்பிட்டேன். அங்கே மேலேயே எங்களுக்கு செப்ரேட்டாக ரூம் கொடுத்துருந்தாங்க. அங்கேயே படுத்து எழுந்திரிச்சிட்டு மார்னிங் ரெடி ஆகிட்டு நாங்கள் மறுபடியும் கீழே பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்தது, அங்கே வந்துட்டோம். என் ஹஸ்பண்டும் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டார். நான் மட்டும் இல்லை, என் நாத்தனார் வீட்டிலேருந்து எல்லாருமே அவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க கூட தான் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட போயிட்டோம். ஸோ சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த இந்த ஐட்டம் தான் வச்சுருந்தாங்க. சாப்பாடும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்ப வேண்டியது இருந்துச்சு. என்னென்னு நாங்கள் இன்னொரு மேரேஜும் அட்டன் பண்ணணும். அதுவும் பார்த்திங்கன்னா முக்கியமான மேரேஜ் தான். எங்கள் அத்தை பையனுக்கு க மேரேஜு. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டான தான் நடந்துகிட்ருக்கு.
என்னென்னா இப்போ இருக்கிற மண்டபத்துக்கும் எங்கள் அம்மா வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம். ஸோ நாங்கள் போகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட் ஆகிடுச்சி. என்னால் அந்த மேரேஜ் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. ஸோ அங்கே அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.